puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய செய்தி பார்வையில் யாழ்ப்பாணத்தில் ஆசிரியரால் மாணவர்கள் ஐந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பிலான தகவல்களும், அதேவேளை மற்றுமொரு செய்தியாக இனப்படுகொலை தூபி கனடாவில் திறக்கப்பட்டதற்கு எதிராக இலங்கை அரசியல்வாதிகள் எதிர்ப்பை தெரிவித்து வந்த நிலையில கனடா தெரிவித்திருக்கும் அதிரடியான கருத்துக்கள் தொடர்பிலேயும், அதேவேளை அஸ்வெசும நல பயனாளிகள் திட்டம் நிறுத்தப்படுகிறதா என்பது தொடர்பிலான ஒரு செய்தி குறிப்பொன்றும், மற்றுமொரு செய்தியாக திருகோணமலையில் tamil மாணவன் ஒருவருக்கு நேர்ந்த அவல நிலை, ஆபத்தான நிலையில் குறித்த மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது தொடர்பிலான செய்தி ஒன்றும், அதேவேளை பல்கலைக்கழக மாணவி ஒருவரது புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டது தொடர்பிலான நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை தொடர்பிலான ஒரு செய்தி குறிப்பொன்றும் இன்றைய செய்தி பார்வையில் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். விரிவான செய்தி பார்வைக்கு செல்வதற்கு முன்னதாக எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த யூடியூப் தளத்தில் பதிவிடப்படுகின்ற செய்திகள் இந்த யூடியூப் தளத்தினுடைய கட்டுப்பாடுகளின் அடிப்படையில் பதிவிடப்படுவதால் இது தொடர்பிலான மேலதிக விரிவான செய்திகளை puthujugam dot com எனும் இணையதளத்திற்குள் பிரவேசித்து நீங்கள் இந்த செய்திகளை முழுமையாக பார்வையிடலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, குறித்த இணையதளத்தில் தினசரி செய்திகள், தினசரி ராசி பலன், ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற பரபரப்பான செய்திகள் மற்றும் முக்கியமான தகவல்களை இந்த இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம் என்று கூறிக்கொண்டு வாங்க முழுமையான செய்தி பார்வைக்குள்ளே செல்லலாம். முதலாவதாக அஸ்வெசும நலப்பயனாளிகள் திட்டம் நிறுத்தப்படுவதாக சமூக வலைத்தளங்களில் செய்தி பரவி வந்த நிலையில் அது தொடர்பில் அரசாங்கம் ஒரு தெளிவுபடுத்தலை வெளி தெரிவித்திருக்கிறது. அஸ்வெசும நலப்பயனாளிகள் திட்டம் நிறுத்தப்படுவதாக சமூக வலைத்தளங்களில் பரவும் செய்தி உண்மை அல்ல என பொதுமக்களுக்கு அறிவித்தல் வெளியாகியுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இலங்கையில் மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மே மாதம் முதல் நிறுத்தப்படும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என சபை தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அஸ்வெசும நலப்பயனாளிகள் திட்டம் இடைநிலை பிரிவிற்கு மட்டுமே பணம் செலுத்துவதாக அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த வகைக்கான தொடர்புடைய கட்டணம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடிக்கப்பட்டது. அதை மீண்டும் ஏப்ரல் வரை நீடிக்க அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாக சபை மேலும் தெரிவித்திருக்கிறது. அதேவேளை மற்றொரு செய்தியாக திருகோணமலையில் உள்ள பாடசாலை ஒன்றில் இரு மாணவர் குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட கைகலப்பின் போது ஒரு மாணவர் கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. புல்மோட்டையில், திருகோணமலை புல்மோட்டையில் உள்ள பாடசாலை ஒன்றில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, திருகோணமலையில் புல்மோட்டையில் உள்ள பாடசாலை ஒன்றில் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் இரு மாணவர்களுக்கிடையில் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது ஒரு மாணவர் இன்னும் ஒரு மாணவன் மீது கூரிய ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாணவரின் கழுத்து பகுதியில் பாரிய வெட்டுக்காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் புல்மோட்டை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் புல்மோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை இது ஒரு காதல் பிரச்சினை காரணமாக இச்சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மற்றொரு செய்தியாக, சக மாணவி ஒருவரது அந்தரங்க புகைப்படங்களை வாட்ஸ்அப் குழு ஒன்றிற்கு பதிவு செய்ததை ஒப்புக்கொண்ட பல்கலைக்கழக மாணவன் ஒருவருக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதவான் தீர்ப்பளித்திருக்கிறார். அதேவேளை இந்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் அந்த மாணவியினுடைய முன்னாள் காதலன் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரை கைது செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த சம்பவம் தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் இன்று இடம்பெற்ற போது இந்த குறித்த சம்பவம் தொடர்பிலான தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த செய்தி தொடர்பிலான முழுமையான செய்திகளை நீங்கள் puthujugam டாட் காம் இணையதளத்தினூடாக சென்று பார்வையிடலாம். என்று சொன்னால் இந்த யூடியூப் தளத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு அமைய இது இந்த செய்தி தொடர்பிலான முழுமையான தகவல்களை நாங்கள் பதிவு செய்ய முடியாத காரணத்தினால் நீங்கள் அதை puthujugam டாட் காம் எனும் இணையதள முகவரிக்கினூடாக பிரவேசித்து நீங்கள் அந்த செய்தியை பார்வையிடலாம். அதேவேளை சுமந்திரன் அவர்களுடைய ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவது அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட கருத்துக்களை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுர பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய செய்தியொன்றை தனது எக்ஸ் கணக்கில் பகிர்ந்து தனது விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்டுள்ள பொது ஆணையை அபகரிக்க முயற்சித்தால் கடுமையான நடவடிக்கை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நாடாளுமன்றத்தில் தனக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இருப்பதை நினைவில் கொள்ளுமாறும் ஜனாதிபதி எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டதை அடுத்து சுமந்திரன் இது தொடர்புடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதன்படி தங்களிடம் பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுவதாக சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும் என அவர் பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார் தனது எக்ஸ் தளத்தில். அத்தோடு யாழ்ப்பாணத்தில் பெரும்பான்மையை பெறுவதற்கான ஜனாதிபதியின் கணக்கீட்டை கேள்விக்குட்படுத்திய சுமந்திரன் யாழ்ப்பாண மாநகர சபையில் நாற்பத்தி ஒன்றுக்கு பத்து பெரும்பான்மை என்று ஜனாதிபதி கூறுவதில் அவரது கணித தகமை வெளிப்படுவதாகவும் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியாகிய சுமந்திரன் அவர்கள். இதேபோல மற்றொரு செய்தியாக, யாழில் உள்ள பிரபல ஆண்கள் பாடசாலையில் தரம் எட்டில் கல்வி கற்கும் மாணவர்கள் மீது அதே பாடசாலையைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் தாக்கியதில் ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கப்படுவதாவது, குறித்த பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆண் ஆசிரியர் வகுப்பு ஒன்றிற்கு சென்று சத்தம் எழுப்பிய மாணவர்கள் யார் என கேள்வி கேட்டபோது மாணவர்கள் பதில் வழங்காத நிலையில் மாணவர்கள் மீது கதிரையால் மூர்க்கத்தனமாக தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் பாடசாலை அதிபரை தொடர்பு கொண்டு கேட்டபோது ஆசிரியர் மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியது உண்மை என தெரிவித்துள்ளார். அதேவேளை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது தொடர்பில் தனக்கு தெரிவிக்கப்படவில்லை எனவும் இந்த சம்பவம் பாடசாலையில் நடந்ததால் அது தொடர்பில் பாடசாலையில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அதிபர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர்களால் மாணவர்கள் தாக்கப்படுவதும் மாணவர்கள் ஆசிரியர் மீது தாக்குவது என்று பண்பாட்டு பிறழ்வு ஒன்று அதிகமாக நடைபெற்று வருகிறதை நாங்கள் காணலாம். ஆசிரியர்கள் மாணவர்கள் தொடர்பிலான பல்வேறு செய்திகள், பல அருவருக்கத்தக்க செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் தொடர்பில் ஒரு சரியான ஒரு பொறிமுறை ஒன்றை இந்த பாடசாலை சமூகம் ஏற்படுத்த வேண்டும். மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையிலான ஒரு சரியான உறவு பொறிமுறை ஒன்று கட்டியெழுப்புவதனூடாக இந்த இவ்வாறான பல சம்பவங்களை தவிர்க்கலாம் என்று சொல்லி சமூக ஆர்வலர்கள் பல பலர் இது தொடர்பில் முன்னரும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் தொடர்பில் பாடசாலை சமூகம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் இதில் வலியுறுத்தி கொண்டு இறுதியாக மிக முக்கியமான செய்தி ஒன்றுக்குள்ளே செல்லலாம். தற்போது சமூக வலைத்தளங்களிலும் சரி ஊடகங்களிலும் சரி, அதுக்கும் குறிப்பாக சிங்கள ஊடகங்களிலும் சிங்கள மக்களால் பயன்படுத்தப்படுகின்ற சமூக வலைத்தளங்களிலும் சரி அதிகம் ப அதிகம் பகிரப்படுகின்ற அதிகம் பேசப்படுகின்ற ஒரு விடயம் கனடாவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற இனப்படுகொலை தூவி தொடர்பில் தான் அந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பில் அரசாங்கம் நேற்றைய தினம் கனடா வெளிவிவகார அமைச்சரை அழைத்து தங்களுடைய கடுமையான ஆட்சேபனையை தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையில் இறுதிக்கட்ட போரில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக எவ்விதமான சான்றுகளும் இல்லை, அது ஒரு போலியான கற்பனையான கருத்துக்கள், அவ்வாறு எந்த சம்பவமும் இடம்பெறவில்லை, இதுவரையும் சரி பொருத்தமான முறையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கட்டுக்கதைகளாக பகிரப்படுகின்ற கதைகளை கேட்டுக்கொண்டு கனடாவில் இடம்பெற்ற இந்த நினைவு தூவி திறப்பதானது சமூகங்களுக்கு இடையே ஒரு பிறழ்வினை ஏற்படுத்தும் என்று சொல்லி இலங்கையினுடைய அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் இலங்கையில் இனப்படுகொலையே இடம்பெறவில்லை, இவையெல்லாம் கட்டுக்கதைகள் என்று சொல்லி இலங்கை அரசு சார்பில் கனடாவின் மீது அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை கனடா ஒரு செய்தி குறிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. கனடாவினுடைய கனடாவில் தமிழினப்படுகொலை நினைவு சின்னத்தை ராஜபக்சக்கள் எதிர்ப்பது அதற்கு கிடைத்த கௌரவத்தின் சின்னம் என பிராம்டன் மேயர் பெட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்திருக்கிறார். ராஜபக்சக்கள் தமிழினப்படுகொலை நினைவு சின்னத்தை எதிர்ப்பது இந்த குடும்பத்தால் இழந்த அப்பாவி பொதுமக்களை அங்கீகரித்து நாம் சரியான பாதையில் செல்கிறோம் என்பதற்கான உறுதியான சமிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
We kindly ask that everyone please take your seats.
அத்தோடு இனப்படுகொலை எதுவும் நடக்கவில்லை என்று உறுதியாக இருந்தால் Rajapaksa குடும்பத்தினர் நீதியை தடுத்து வழக்கு தொடராமல் ஒளிந்து கொள்வதற்கு பதிலாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடன் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று mayor Patrick brown வலியுறுத்தியுள்ளார்.
We kindly ask that, that everyone We kindly ask that everyone please take your seats.
பொறுப்புக்கூறலை எதிர்கொள்வதற்கு பதிலாக இந்த குடும்பம் இலங்கை அரசால் பாதுகாக்கப்பட்ட ஆடம்பரத்தில் ஒளிந்து கொள்வதானது வெட்கக்கேடானது என்றும் அவர் அந்த பதிவில் விமர்சித்திருக்கின்றார்.
We kindly ask that, that everyone
அத்துடன் ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, ஹென்ரிச் ஹிம்லர் மற்றும் புலிசியான் கபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடக்கூடியவை என்றும் பேட்ரிக் பிரவுன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
We kindly ask that everyone please take your seats. We kindly ask that, that everyone we kindly ask that everyone please take your seats.
இந்த நிலையில் அவ்வாறான ஒரு குடும்பம் tamil இனப்படுகொலை நினைவு சின்னத்தை எதிர்ப்பது அதற்கு கிடைத்த கௌரவ சின்னம் என அவர் மேலும் தனது X தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார்.
We kindly ask that we, that.
அதேவேளை tamil இனப்படுகொலை நினைவு சின்னம் என்று அழைக்கப்படுவது கனேடிய அரசாங்கத்தின் அரசியல் ரீதியாக இயக்கப்படும் நடவடிக்கையாக தெரிவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறியதைத் தொடர்ந்து பிராம்டன் மேயரின் மேற்படி கருத்து வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பல்வேறு விதமான செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்கள் மற்றும் தினசரி ஆன்மீக ஆன்மீக குறிப்புகள் பல்வேறு விடயங்கள் பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதான தகவல்களை நீங்கள் பார்த்து அறிந்து கொண்டு பயன்பெறுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு தளம் puthujugam dot com எனும் இணையதளம். அந்த இணையதளத்திற்குள்ள நீங்கள் பிரவேசித்து உங்களுக்கு தேவையான சகல விடயங்களையும் நீங்கள் அங்கு பார்த்து அறிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு, இதுவரை நேரமும் எங்களுடைய செய்தி பார்வையோடு இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மேலும் ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.